ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 30. அருள் ஆனந்தர். ஆண்டவனிடம் உண்மையான அருளுக்காக வணங்குங்கள், பொருளுக்காக வணங்காதீர்கள். இன்பம் துன்பம் இரண்டும் மாயையே. இன்பமாக காணப்படுவதெல்லாம் உண்மையில் இன்பமல்ல. சம்சார சாகரத்தில் சிக்குண்ட மனிதன் இன்பமாக தோன்றுவதை உண்மை இன்பமாக கருதி இழுக்கப்படுகின்றான். காமம், குரோதம், கோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய 6 விரோதிகளை அடக்கி விவேகத்தை பெறுவதால் மாயையினால் தோன்றும் இன்ப துன்பங்கள் உன்னை ஒருபோதும் பாதிக்காது. ராதாகிருஷ்ண மாயி. இவரின் உண்மையான பெயர் சுந்தராபாய் ஆகும். பெயருக்கு ஏற்றாற்போல் மிகவும் அழகானவர். பாபாவின் அருளை கேள்விப்பட்டு தன் கணவருடன் சீரடிக்கு வந்து தரிசனம் செய்தார்கள். அப்போது அவர்களுக்கு திருமணமாகி 5 வருடங்களாகிவிட்டது. குழந்தை பாக்கியம் வேண்டி நின்றார்கள். அப்போது பாபா, ஆயி இங்கே வா என்று அவரை அழைத்தார். ஆயியும் அவரிடம் சென்றார். அப்போது பாபா, அம்மா நீ தாயாவாய் என்று ஆசி கூறினார். அவர்களும் திருப்தியாக ஊருக்கு சென்றார்கள். ஆனால் சென்ற மறு வருடமே அவர் கணவர் நோய் கண்டு இறந்துவிட்டார். அப்போது ஆயிக்கு இந்த உலகமே இருண்டு விட்டதாக நினைத்தார். பாபாவின் வாக்கு பொய்யாகிவிட்டது என்று நினைத்து சீரடி வந்து பாபாவிடம் வணங்கி, நீங்கள் என்னை தாயாவாய் என்று வாழ்த்தினீர்கள், ஆனால் என் கணவர் இறந்து விட்டார், நான் எப்படி தாயாவேன் என்று கண்ணீர் மல்க பாபாவின் பாதத்தில் விழுந்து அழுதார். பாபா, ஆயி நான் உன்னை தாயாவாய் என்று ஆசீர்வதித்தேன், ஆனால் நீ குழந்தைகளுக்கு தாயாவாய் என்று வாழ்த்தவில்லை. நீ இங்கு வரும் என் பக்தர்களுக்கெல்லாம் தாயாவாய் என்றுதான் வாழ்த்தினேன் என்றார். பாபாவின் பொருள் பொதிந்த ஆசியை புரிந்து கொண்டு இவரே இனி நமக்கு புகலிடம் என்று நமஸ்கரித்து சாவடிக்கு அருகிலுள்ள வீட்டிற்கு சென்று இங்கு பாபாவை பார்க்க வரும் பக்தர்களின் உணவு பிரச்சனையை தீர்த்தார்.
எத்தனை பேர் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் அனைவருக்கும் உணவளித்தார். சிறிது முன்கோபம் உள்ளவர். நல்ல சரீரத்துடன் கீர்த்தனைகள் பாடுவார். மசூதியை தினம் சுத்தப்படுத்துவது, வாரம் ஒரு முறை வெள்ளையடிப்பது போன்ற வேலைகளை கவனித்து வந்தார். எப்போதும் பாபா பிச்சை எடுத்து வரும் உணவில் ஒரு பாகம் ஆயிக்கு அனுப்பிவிடுவார். அந்த உணவைத்தான் ஆயி உண்பார். தான் சமைத்த பக்தர்களின் உணவை உண்ணமாட்டார். பாபா மசூதியை விட்டு வெளியில் சென்ற பின்தான் அங்கு சென்று சுத்தப்படுத்தும் வேலையை செய்வார். மசூதியை கூட்டி பெருக்கும் போது முன்பிருந்து பின்பக்கமாக கூட்டிக் கொண்டு வருவார். ஏனென்றால் கூட்டி சுத்தப்படுத்திய இடத்தில் தன் கால் பட்டு அசுத்தமாகிவிடும் என்று கூறுவார். ஆயி சீரடிக்கு வந்த நாளிலிருந்து அவர் பாபாவை 2 முறை மட்டுமே அருகில் தரிசித்துள்ளார். பாபாவிற்கு பக்தர்கள் அளிக்கும் பொருட்களை பாதுகாத்து வைத்தார். பின்னாளில் சமஸ்தானம் உருவாக காரணமாய் இருந்தார். அவரின் குரு பக்திக்கு ஏற்ப பாபாவிற்கு முன்பே ஆயி சமாதியடைந்தார். பாலகிருஷ்ண மங்கார் மும்பையில் பிரபலமான கம்பெனியில் பணியாற்றி வந்தார். அவர் மனைவி காலமானதால் மனசஞ்சலமுற்று விரக்தியடைந்தார். பாபாவின் புகழ் கேள்விப்பட்டு ஷீரடிக்கு வந்து பாபாவை தரிசனம் செய்தார். மனம் பாபாவின் கருணை பார்வைக்கு ஏங்கியது. ஒரு நாள் பாபா மங்காரை அழைத்து, நீ மச்சிந்திராவனத்திற்கு சென்று சிறிது நாள் தங்கிவிட்டு வா என்றார். மங்கார் பாபாவை பிரிய மனம் வரவில்லை. திரும்பவும் பாபா, நீ அங்கு சென்றால் அதனால் உனக்கு நல்லதே நடக்கும், ஆகவே நீ புறப்படு என்று துரிதப்படுத்தி அனுப்பி வைத்தார். பாபாவின் சொல்லே வேத வாக்காக கருதி மங்கார் மச்சிந்திராவனத்திற்கு சென்றார். அங்கிருந்த இயற்கை சூழ்நிலை அவருக்கு மன அமைதியை கொடுத்தது. தம்மை இங்கு அனுப்பிய பாபாவை எந்நேரமும் நினைத்து காட்டில் அமைதியாக இருந்தார். ஒரு நாள் பாபாவின் நினைவில் அமர்ந்திருந்த போது பாபா அவர் முன் தோன்றி, மங்கார், நீ ஷீரடியில் நிம்மதியற்று இருந்தாய். அதனால் உன்னை நான் இங்கு அனுப்பி சதா என் நினைவில் இருக்க செய்தேன். நான் ஷீரடியில் மட்டும்தான் உள்ளேன் என்று நினைத்தாயா? நான் எங்கும் என் பக்தர்களுக்காக அவர்களுடனேயே இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள் என்று கூறி மறைந்துவிட்டார். மங்கார் மச்சிந்திராவனத்தை விட்டு பூனே வந்து தாதருக்கு ரயிலில் செல்ல டிக்கெட் எடுக்க சென்றார். அப்போது கூட்டம் அதிகமாக இருந்ததால் அந்த கூட்டத்தில் டிக்கெட் எடுக்க முடியுமா என்று நினைத்து நின்றபோது ஒரு சந்நியாசி அவரை நெருங்கி, நீங்கள் தாதர் செல்கிறீர்களா? எனக்கு இங்கு சிறிது வேலை இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எனது டிக்கெட்டில் செல்லுங்கள் என்று கூறி அவரிடம் டிக்கெட்டை கொடுத்துவிட்டு வேகமாக சென்று விட்டார். சிரமமின்றி டிக்கெட் கிடைத்த மகிழ்ச்சியில் டிக்கெட் பணம் கொடுக்க முயற்சித்த போது அவர் கூட்டத்தில் காணாமல் போய்விட்டார்.
இவ்வாறாக பாபா அவருக்கு இரண்டாவது முறையாக தரிசனம் கொடுத்தார். வீட்டிற்கு சென்ற மங்கார் திரும்பவும் ஷீரடி வந்து பாபாவிற்கு பணிவிடைகள் செய்து பாபாவின் அனுகிரகத்தினால் அவருக்கு முன்பாகவே நற்கதி அடைந்தார். காசிராம் துணி வியாபாரி பக்கத்து ஊர்களில் கூடும் சந்தைக்கு சென்று வியாபாரம் செய்து வந்தார். பாபாவின் சிறந்த பக்தர் இவர். பாபா பலரிடம் தட்சணை வாங்குவதை பார்த்த காசிராம் பாபா தன்னிடமும் தட்சணை வாங்க வேண்டும் என்று நினைத்தார். எல்லாம் அறிந்த பாபா முதலில் காசிராமிடம் ஒரு பைசா தட்சணையில் ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் தட்சணை பணத்தை கூட்டிக் கொண்டே போய் ஒரு நேரத்தில் பாபா கேட்ட தட்சணையை கொடுக்க முடியாமல் மற்றவரிடம் கடனாக வாங்கி கொடுக்க வேண்டியதாகிவிட்டது. அப்போதுதான் தன் எண்ணம் தவறானது என்பதை உணர்ந்தார். கொடுப்பவருக்கும் அதை வாங்குபவருக்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை என்றும் தன்னை தர்மம் செய்பவராகவும் அதை பாபா ஏற்பவராகவும் எண்ணினார். பாபாவின் இந்த தட்சணை பெறுவதன் மூலம் பாபா காசிராமிற்கு இந்த உண்மையை உணர வைத்தார். அன்றிலிருந்து காசிராம் தம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தைக் கண்டு பாபாவிடம் மேலும் மிகுந்த பக்தி செலுத்தினார். ஒருமுறை காசிராம் வியாபாரம் முடித்து பணத்துடன் காட்டு வழியாக ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது திருடர்கள் 4 பேர் வழிமறித்து அவரிடம் இருந்த பணத்தை பிடுங்கிக் கொண்டார்கள். காசிராம் இடுப்பில் சிறிய பொட்டலம் வைத்திருந்ததை ஒரு திருடன் பார்த்து விட்டான். அதை பிடுங்க முயற்சித்தான். சிறிய பொட்டலத்தில் பாபாவுக்கு காசிராம் பேடா வாங்கி வைத்திருந்தார். திருடன் அதை பிடுங்க முயற்சித்த போது காசிராம் கோபமாக திருடனிடமிருந்து ஆயுதத்தை பிடுங்கி அவனை தாக்கினார். அவன் கீழே விழுந்தான். மற்றொரு திருடனையும் தாக்கி விழ வைத்தார். உடன் வந்த திருடர்கள் இருவரும் ஓடிவிட்டார்கள். காசிராமிற்கு சிறிது காயம் ஏற்பட்டு இரத்தம் வந்தது. அதை பொருட்படுத்தாமல் நேராக சீரடி சாவடிக்கு வந்து பாபாவை நமஸ்கரித்து விட்டு தான் கொண்டு வந்த பேடாவை கொடுத்தார். பின் நடந்தவற்றை விவரித்தார். பாபா அமைதியாக கேட்டார். தாம் திருடர்களுடன் போராடி கொண்டிருந்த போது இங்கு பாபா பெரியதாக கூச்சல் போட்டு யாரையோ அடிப்பது போல் சட்காவால் கையை வீசிக்கொண்டிருந்தார் என்பது பிறகுதான் காசிராமிற்கு தெரிய வந்தது. அதனால் குருவின் அருளால் ஒற்றை ஆளாக 4 திருடர்களிடம் போராடி தப்பியதை நினைத்து ஆனந்தம் கொண்டார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.